என்ன இருக்கா நீ சைலண்டா வர?
ஏன் மாமா?
இல்ல எப்பவும் ஏதாவது பேசிட்டே வருவ, இன்னைக்கு என்னன்னு தெரியல சைலண்டா வர மாதிரி இருக்கு, அதான் கேட்டேன்.
ம்.
என்ன சிரிப்போட முடிச்சிட்ட?
இல்லை மாமா, சும்மா தான்.
சும்மாவா? சும்மா வர ஆளா நீ?
மாமா.
<laughs> சும்மா.
சரி மாமா, ஏதாவது படிச்சிங்களா?
ரெண்டு பேரும் ஒன்னா தானே இருந்தோம். நேத்து நைட்டு படிக்கும்போது நீயே பார்த்துருப்பிய நான் படிச்ச லட்சணத்தை.
பாஸ் ஆயிடுவீங்க, அது போதும்.
ம், பாஸ் ஆனா சந்தோஷம்தான்.
ம்.
ஆமா, காலைல ஏன் நீ ரொம்ப கம்மியா சாப்பிட்ட?
இல்லையே, நிறையாவே சாப்பிட்டேனே.
ஏய், போய் தானே சொல்ற?
இல்லை மாமா, நான் நிறையாவே சாப்பிட்டேன்.
ம், நம்புறேன் நம்புறேன்.
நீங்கள் தான் நல்லாவே சாப்பிட மாட்டேங்கிறீங்க.
யார் நானா?
ம்.
ஆமா ஆமா, நான் நல்லாவே சாப்பிட மாட்டேன்.
<laughs> மாமா.
சொல்ல இருக்கா நீ?
இல்லை, நம்ம ரெண்டு பேர் தனியாக இருக்கும் போது ஏதோ கொஞ்சம் நல்லா பேசுறீங்க. ஆனால் காலேஜுக்கு வந்துட்டா நல்லாவே பேச மாட்டேங்கிறீங்க. ஏன் மாமா?
அதுவா?
ம்.
அது வந்து இருக்கா நீ, இப்ப நம்ம தனியா இருக்கும்போது யாரும் பார்க்க மாட்டாங்க. எல்லாரும் இருக்கும்போது அப்படி நான் பேசிட்டேன்னு வச்சுக்கேன், நேத்ரா என்ன சும்மா விட மாட்டான். அன்னைக்கு ஒரு நாள் நீ கவனிச்சியா? நீ என்ன மாமன் தான் விழிப்பன்ற டவுட் அவனுக்கு கிளியர் பண்றதுக்காக என்னை எப்படியெல்லாம் ஓட்டினான்னு.
நேற்று என்ன சொல்கிறீங்களா?
ஆ, அந்த கிறுக்கனை தான் சொல்றேன்.
ஏன் மாமா கிறுக்கன்னு சொல்கிறீங்க அவங்கள?
அவன் கிறுக்கன் தான் இருக்கா நீ. அவன் மனசுல நவமித்ரா இருக்கா தெரியுமா?
மாமா என்ன சொல்கிறீங்க?
ம், எவ்வளோ நாளா சொல்லுவான் சொல்லுவான்னு பார்த்துட்டு இருக்கேன், இன்ன வரைக்கும் சொன்ன பாடு இல்ல.
மாமா நிஜமா தான் சொல்கிறீங்களா?
ம், நிஜமா தான் சொல்றேன்.
உங்களுக்கு எப்படி தெரியும் மாமா?
அன்னைக்கு அவன் தான் சொன்னான்.
நவமித்ராவை லவ் பண்ணுறேன்னா?
ஆ, அவன் மனசுல நவமித்ரா இருக்கான்றது அவனுக்கே தெரியல. அப்புறம் நான் தான் உள்ள பூந்து அவன் மனசுல இருக்கிறது யாருன்ட்டு உணர வச்சனே. ஆமா இருக்கா நீ, அவன் ஒரு காமெடி பீஸ். அவனுக்கே தெரியாம நவமித்ரா வந்திருக்காங்க அவன் மனசுல. அதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
அப்போ ரெண்டு பேரும் ப்ரப்போஸ்லாம் பண்ணி லவ்வர்ஸ் ஆகிடுவாங்கல்ல?
எங்க ப்ரொபோஸ் பண்ண சொன்னாதான் கேட்கவே மாட்டேங்கிறானே.
நவமித்ராவை கண்டு பயமா இருக்கும்.
பயமா? <laughs> பயம்ன்றதை விட தயக்கம்னு சொல்லலாம். ஆனா பயம் இல்லாம இல்ல.
பயம் எப்படி இருக்கும்? அதான் அன்னைக்கு ஒரு அடி அடிச்சாங்களே.
ஆ, அதுவும் பொசசிவ்னால அடிச்சதுதான். தான் லவ்வர் கிட்ட வேற ஒருத்தன் வந்து ப்ரப்போஸ் பண்ணா சும்மா இருப்பானா இவன்? அதான் அன்னைக்கு அவ்வளோ கோவப்பட்டு அடிச்சு விட்டான் திட்டிட்டு.
ஆனா அன்னைக்கு அவங்க ரொம்ப ஓவரா பேசிட்டாங்கல்ல மாமா.
ஆமாமா, ஆனா அது ரொம்ப தப்பு தான். அது சரி பண்றதும் கஷ்டம். நவமித்ராவா பார்த்து மனசு வச்சாதான் உண்டு.
அவளுக்கு இன்னுமே கஷ்டம் இருக்கு.
ம், பின்ன கஷ்டம் இல்லாமலா? ரொம்பவே கஷ்டமா இருக்கும்.
ம், ஆ, மாமா நவமித்ரா மனசுல நேத்ரன் இருக்காங்களா?
பின்ன இல்லாமலா? கண்டிப்பா நவமித்ரா மனசுலயும் நேத்ரன் இருக்கான்.
எப்படி சொல்றீங்க?
எனக்கு பார்க்கும்போது தோணுது.
என்ன மாமா எல்லார் மனசுல இருக்கிறதையும் சொல்லுவீங்க போல.
<laughs> அப்படியெல்லாம் இல்ல, எனக்கு தோணுச்சா இருக்கா நீ
என்னன்னு மாமா?
நவமித்ரா மனசுலயும் நேத்ரன் இருக்கான்னு.
எப்படி?
அதுவா, நம்ம எப்பயும் கேங்கா வந்து பேசுவோம் தெரியுமா கிரவுண்ட்ல?
ஆமா.
அப்ப அவங்க ரெண்டு பேரோட பார்வை மட்டும் தனியா இருக்கும்.
ம்,
ரொம்ப யோசிக்காத, நீ பாத்திருக்க மாட்ட.
ஓ.
ஆமா, அப்பதான் எனக்கே புரிஞ்சுதா இருக்கா நீ நவமித்ரா மனசுலயும் நேத்ரன் இருக்கான்றது.
ம் ம் எல்லார் மனசுல இருக்கிறதையும் சொல்லுவாங்க. என் மனசுல சின்ன வயசுல இருந்தே நீங்க மட்டும்தான் இருக்கீங்க. அது உங்களுக்கு இப்பவும் புரியல.
என்ன இருக்கா நீ அமைதியா இருக்க?
ம் ஒன்றும் இல்லை மாமா. ம், இன்னும் கொஞ்ச நேரத்துலேயே காலேஜ் வந்துடும்ல?
ம், ஆமா.
ம் சரிங்க மாமா. மாமா அங்கே பாருங்க, அது நேத்ரனும் நவமித்ராவும் மாதிரி இருக்கு.
ஏய் ஆமா, அவங்கள மாதிரி தான் இருக்கு. கண்டிப்பா அவனா தான் இருப்பான். இரு போய் பாக்குறேன்.
ம்.
நவமித்ரா,
ஆ சொல்லுங்க.
ம், உன்கிட்ட ஒன்று கேட்கணும்.
என்ன கேட்கணும்?
இல்லை, நேற்று நைட்டு நான் ஒரு ரூம் பக்கம் வந்தேன்.
அப்படியா?
ம், நீ ஏன் நேற்று அவ்வளோ சீக்கிரமா தூங்கிட்டு இருக்க?
அது ம், தூக்கம் வந்துச்சா அதான்.
ஓ ஓகே. இல்லை, இது வரைக்கும் நீ அவ்வளோ சீக்கிரமாவே தூங்கி நான் பார்க்கல. ஒருவேளை ம், நான் வந்துடுவேன் அப்படின்றதுனாலயே சீக்கிரம் படுத்து தூங்கிட்டியா? அந்த டவுட்ல தான் கேட்டேன்.
அட பாவி, கரெக்டாக மனசுலேயே நினச்சிருக்கான் பாரு. நல்ல வேலை, நல்லாவே நம்ம தூங்குற மாதிரி நடிச்சதுனால தப்பிச்சோம். இல்லாட்டினா கண்டிப்பாக வந்திருந்து நம்மளை தொல்லை பண்ணியிருப்பான். ஏதோ கொஞ்சம் நைட்டு நல்லாவே படித்தோம். இவன் வந்திருந்தா அவ்வளோதான், ஒன்றும் படிச்சிருக்க முடியாது.
என்ன யோசிக்கிற?
ஆஹா, ஒன்றும் இல்லை.
இல்ல, நீ ஏதோ தீவிரமா யோசிச்ச மாதிரி தான் இருந்துச்சு. கேட்டா ஒன்றும் இல்லைன்னு சொல்ற. சொல்லுடி. ஏய் நீ என்ன இப்ப சிரிச்சியா என்ன?
நான் எதுக்கு சிரிக்கணும்?
நீ சிரிச்ச மாதிரி இருந்துச்சு, பொய் சொல்லாத.
எனக்கு போய் சொல்லணும்னு அவசியம் இல்லை.
ம் சரி, நேத்து ஏதாவது படிச்சியா?
ம்.
சரி, ஆல் டிக்கெட் வாங்குறோம், கொஞ்ச நேரம் ஃப்ரெண்ட்ஸ் கூட இருந்து கடலை போறோம், வீட்டுக்கு போறோம், ஓகேவா? மறுபடியும் வீட்டில் போய் இருந்து ட்ரெஸ் சேஞ்ச்லாம் பண்ணிட்டு இருந்து படிக்கலாம். ம்
எதை?
படிக்கலாம்டி.
முடியாது.
ஏன் முடியாது?
ம் நீங்கள் நீங்கள் ஃப்ரண்ட்டில் பார்த்து ஃபஸ்ட்டு வண்டி ஓட்டுங்க.
<laughs> ஏய் பயப்படாதடி,
ஃப்ரண்ட்டில் பார்த்து ஓட்டினா தான் நான் இருப்பேன், இல்லாட்டி இறங்கிடுவேன். வரமாட்டேன்னு சொல்ல சொல்ல கேட்கறதே இல்லை. ஹால் டிக்கெட் வாங்க தானே போகிறோம், வேற எதுக்கும் இல்லையே. நானே போயிட்டு அழகாக வாங்கிட்டு வந்துடுவேன். உங்கள் கூட எதுக்கு நான் வரணும்?
சும்மா நொய்யி நொய்யின்னு அதை வாயை மூட்ரி.
நீங்கள் ஃப்ரண்ட்டில் பார்த்து ஓட்ட போகிறீங்களா இல்லையா? இல்லாட்டி என்னை இறக்கி விட்டுருங்க, நான் பஸ்ஸில் கூட போய்க்குவேன்.
பயந்தாங்கோலி.
ம், இருந்துட்டு போகிறேன்.
சரி சரி, பார்த்தே வண்டி ஓட்டுறேன், பயப்படாத.
ம்.
அப்புறம்
அப்புறம் என்ன, உன் மனசில் இருக்கிறத கண்டுபிடிக்கணும் எனக்கு. நீ எவ்வளோதான் சண்டை போட்டாலும் உன் பின்னாடியே வருவேன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அமைதியாயிட்ட. அந்த அமைதியில் என்ன இருக்குன்னு தெரியல எனக்கு. அதை தெரிஞ்சுக்கிற வரையும் நிம்மதியாக இருக்கவே முடியாது.
ஓய், என்ன
என்ன?
அமைதியா வந்துட்டு இருக்க?
ஏன் அமைதியாக கூட வரக்கூடாதா நான்?
அதெல்லாம் வரக்கூடாது. நேத்ரன் பைக்ல வந்தா நல்லா சிரிச்சு கலகலன்னு பேசிட்டே வரணும்.
ஓ, அதுக்கு நான் பைத்தியமாக தான் இருக்கணும்.
<laughs> இப்ப மட்டும் பின்ன எப்படி இருக்க?
சிரிப்பே வரல.
ஆஹா, உன்னை யாரும் சிரிக்க சொல்லி கம்பல் பண்ணலாமா?
அவன் மனசில் அப்படி என்ன இருக்குன்னு நான் எப்படி கண்டுபிடிப்பேன்? இல்லாட்டி நம்மளே கேட்டுடலாமா? ஆனால் அன்னைக்கு அவன் என்னை பார்த்து என்னை பிடிக்குமான்னு கேட்டான்ல, நான் தான் ஒரு புள்ளி அளவு கூட பிடிக்காதுன்னு அவன் மேலே உள்ள கோவத்தில் சொல்லிட்டேன். ஒருவேளை அவன் என்னை காதலிச்ச நினப்பில் தான் கேட்டானா என்னன்னு தெரியலையே. அவன் என்னை அப்படி காதலிச்சிருந்தானா என்கிட்ட கொஞ்சம் கூட சொல்லணும்னு நினச்சிருக்க மாட்டானா? என்ன மாதிரி அவன் இல்லையே. நான் தான் தேவையில்லாமல் எல்லாத்தையும் மனசுலேயே போட்டு குழப்பிட்டுருப்பேன். அவன் அப்படி இருக்க மாட்டான், எதுனாலும் ஃப்ராங்காக சொல்லிடுவான். ஆனால் தெரியலை, நானா ஒன்று சொல்லிட முடியாதுல்ல, அவன் மனசில் என்ன இருக்குன்னு தெரியாம.
ஆமா, நான் உன்னை கேட்கணும்னு இருந்தேன்.
என்ன?
அந்த ஆதித்யன் வினிதா இருக்காங்கல்ல, மறுபடியும் அவங்க ரெண்டு பேரால ஏதாச்சும் பிரச்சனை வந்துச்சா?
ஆ, எனக்கா?
உனக்கும் அருக்காணிக்கும்.
இல்லை இல்லை.
எதா இருந்தாலும் சொல்லு. அந்த வினிதா வேற அன்னைக்கே சவால் விட்டான்னு சொன்னேன். இன்னும் மூணு வருஷம் இங்க தானே படிக்க போறோம், அதுக்குள்ள ஏதாச்சும் ஒன்று பண்றேன்னு அதான் கேக்குறேன்.
ம் ம் இல்லை இல்லை,
நிஜமா தானே சொல்ற, இல்லாட்டி புழுவுறியா?
போயெல்லாம் சொல்லலை.
ம், ஏதாச்சும் இருந்து நீ என்கிட்ட மறைச்சேன்னு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோ.
இல்லை, நான் மறைக்கலை.
அப்போ சரி.
ஆனா இந்த வினிதாவோட பார்வை ஏதோ தப்பா இருக்கு. பழி வாங்கறதுக்காக காத்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. அனினாவுக்கும் எனக்கும் மட்டும்தான் தெரியும். அர்கானிக்கு இது தெரியாது. தெரிஞ்சதுன்னா அவ பயப்படுவா. அதனாலேயே அவகிட்ட நானும் அனினாவும் ஷேர் பண்ணவே இல்லை. இதை நான் இவன்கிட்ட இப்படி மறைக்கிறது தப்பு தான். இவன் இவ்வளோ கேட்டும் நான் சொல்லாமல் இருக்கேன். என்ன பிரச்சனை வருமோ என்னமோ.
நானும் அப்பல இருந்து பார்த்துட்டே இருக்கேன், எவன் அது? என்ன மச்சான் ஷாக் ஆயிட்டியா? நான்
ஏய் அர்கானி.
ஆமா, இப்போ சிரிப்பு வந்துடும் இவளுக்கு. என்ன மச்சான்? டேய் நீ என்னடா அந்த பக்கம்? நீங்க எங்க போறீங்க? காலேஜ்க்கு. நாங்களும் அங்கதான் போறோம்.
என்ன அர்கானி, சாப்பிட்டியா? ம் சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டியா? நானும் சாப்பிட்டேன் டே.
எப்படா பார்த்த நீ எங்களை? இப்போதான்டா மச்சான். ஏன் நீ சிரிப்பே இல்லாம இருக்க? பேக் சைட்ல இருந்து பார்த்தப்போ சிரிச்சு சிரிச்சு பேசின மாதிரி இருந்துச்சு. ம் ம் சிரிச்சு சிரிச்சு பேசுறாங்க.
ஏதாச்சும் படிச்சியா? ஆ ஏதோ கொஞ்சம் படிச்சனே.
கொஞ்சமா?
நேத்ரன்.
ஹர்கானி, அவ கொஞ்சம்லாம் படிக்கல, நல்லாவே படிச்சா.
அப்போ நீ பொய் சொல்றியா? ஐயோ இல்லடே, நீ பொய் சொல்ற.
ஆமா ஹர்கானி, அவ பொய் தான் சொல்றா.
நான் எங்க பொய் சொன்னேன்?
ஏய், நேத்தெல்லாம் எவ்வளோ நல்லா படிச்ச, நான் எங்க போய் சொல்றேன்னு கேக்குற தும்முறு பிடிச்சவளே.
நேத்ரன்.
ஐயோ, உங்க சண்டையை ஆரம்பிக்காதீங்கப்பா. மச்சான், அவ நல்லாவே படிச்சாளா? எப்படி புழுவுறா பாரு, நம்பே நம்பாதீங்க ரெண்டு பேரும். வேணாம் மச்சான், விபத்துக்குள்ளாகிடுவ. ஆமா ஆமா, விபத்துக்குள்ளாகிடுறேன். டேய், அவ நல்லாவே படிச்சாடா. படிச்சு படிச்சிருந்து டயர்ட்ல நேத்து சீக்கிரமாவே தூங்கிட்டா.
அப்படியா?
ம் ஆமா இருக்கானி.
நேத்ரன்.
என்னடி பொய் சொல்லலான்னு பாக்குறியா? நான் ஒத்துக்கவே மாட்டேன். உண்மையை சொல்லிதான் அவன். அதனால நான் சொல்றதுதான் உண்மை, அவ சொல்றதை மட்டும் நம்பவே நம்பாதீங்க.
சரி படிக்கட்டுமே, இதுல என்ன இருக்குப்பா?
படிக்கட்டும் வேண்டான்னு சொல்லல, ஆனா எதுக்கு உங்ககிட்ட போய் சொல்லணும்? ஏதோ படிச்சேன்னு நல்லாவே படிச்சா அவ, அது அப்படியே உண்மையை சொல்லிருக்கலாம்ல. மச்சான் போதும். சரி சரி, நாங்க ஃப்ரண்ட்ல போறோம், நீங்க வரீங்களா? ஆ, உன் விருப்பம்டா. அப்புறம் மச்சான் கொட்டிக்கினியா? கொட்டிக்கினியாவா? காலையில டிஃபன் வயித்துல கொட்டிக்கினியான்னு கேக்குறேன். <laughs> ஆமா ஆமா, கொட்டிக்கினேன் கொட்டிக்கினேன். ம் சரி.
எல்லாரும் ஒன்னாவே போலாம்.
ஓ போலாமே. சரி மச்சான், நான் லைட்டா ஃப்ரண்ட்ல போறேன், நீ பேக்ல வா. ஆ சரிடா. ஏன்டி?
நான் பொய்யா சொன்னேன்?
எதுக்கு?
நேத்து ரொம்ப நல்லா படிச்சேன்னு அடிச்சு விட்டீங்களே.
ஆமா, நீ நல்லா தானே படிச்ச?
நான் எங்க நல்லா படிச்சேன்? இருபத்தி நாலு மணி நேரமும் கூடயே இருந்து தொல்லை பண்ணிட்டு இருந்தீங்கல்ல, அதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இல்லையா? அதால நான் ஒழுங்கா படிக்க கூட இல்லை. டிஸ்டர்ப் பண்ணி பண்ணி இருந்தீங்க நீங்க. அர்க்கானி கிட்ட அப்படி போய் சொல்றீங்க.
இப்போ எதுக்கு இந்த சிரிப்பு? கோவமா வருது.
ஏய், சும்மா ஃபன்னுக்கு.
ஆ, பக்கத்துலேயே இந்த டிஸ்டர்ப் பண்ணீங்களே படிக்க விடாம, அதுவும் ஃபன்னு தான், சொல்ல வேண்டியது தானே.
ஆமால, அதை நான் மறந்தே போயிட்டேன். இரு, ஃப்ரண்ட்ல பைக்கை கொண்டு போய் சொல்றேன்.
வேண்டாம், எனக்கு கோவமா வருது.
இல்ல, யாரோ இனி மரியாதையை தான் பேசுவேன், கோவம்லாம் படமாட்டேன் அப்படி இப்படின்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. என்கிட்ட ஒரு உரிமையும் இல்லைன்னு சொல்லி பேசின மாதிரி இருந்துச்சு. இப்ப என்னடானா இப்படி பேசுறாங்க.
இப்போ என்ன, நான் மரியாதையாக தானே பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா ஆமா, ரொம்ப மரியாதையா தான் பேசுறீங்க மேடம்.
போதும், எனக்கு டென்ஷனாக ஆகுது.
ம்,
ஒழுங்கா நேற்று நான் படிக்கவே இல்லை.
நான் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா?
எதை?
அதாண்டி, நான் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டேன்ற மாதிரியே பேசிட்டு இருந்தல்ல, அதான் கேட்டேன்.
ரொம்ப கனவு காணாதீங்க,
நான் என்ன கனவு கண்டேன்?
உங்களுக்கு தான் தெரியும்.
எனக்கு தெரிஞ்சு நான் எதுவும் கனவு காணல.
அப்படியா? அப்போ சரி, ஃப்ரண்ட்ல பார்த்து வண்டி ஓட்டுறீங்களா?
ஓட்டிட்டா போச்சு.
பெரிய மியூசிக் டைரக்டர்னு நினப்பு.
என்னடி, ஏதா சொன்னியா என்ன?
ம் சொல்கிறாங்க.
சொல்லுடி.
நான் ஒன்றும் சொல்லலை, ஃப்ரண்ட்ல பார்த்து வண்டி ஓட்டினா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு தோணுச்சு.
அப்படித்தானே ஓட்டிக்கிட்டு வந்துட்டு இருக்கேன்.
டேய்,
ஆ சொல்லுங்க நீனா.
நீ எப்போ கார் ஓட்ட கற்றுக்கிட்ட?
டென்த் லீவ்ல.
டென்த்து படிக்கும் போதே கற்றுக்கிட்டியா?
ஆ.
அதான் இவ்வளோ சூப்பராக கார் ஓட்டுறியா?
<laughs> இது சூப்பரா?
ஆமாண்டா, சூப்பராக தான் ஓட்டுற.
<laughs> இல்ல இல்ல, இதை விட ரொம்ப சூப்பராகவே ஓட்டுவாங்க எல்லாரும்.
இல்லை இல்லை, இதான் நல்லா இருக்கு.
அப்படியா?
ஆமாண்டா. சரி, எனக்கு ஒரு நாள் கார் ஓட்ட கற்றுக் கொடுக்குறியா?
என்ன இப்படி கேட்டீங்க? கண்டிப்பா கத்து கொடுக்குறேன்.
ம், அப்போ ஓகே. நான் கார் ஓட்ட கற்றுக்கிட்டதுக்கப்புறம் நீயும் நானும் மாற்றி மாற்றி ட்ரைவ் பண்ணலாம்ல?
<laughs> ஆமா ஆமா.
சரி சரி, அப்புறமா பேசிக்கலாம். நீ ஃப்ரண்ட்ல பார்த்து ஓட்டு.
ம். ஏன் நீனா, ராத்திரி படிச்சது ஏதாச்சும் ஞாபகம் இருக்கா?
ஆ
அது
ஆ நீ திரும்பாத திரும்பாத, எனக்கு பயமா இருக்கு.
சரி, திரும்பல.
என்ன கேட்ட?
ராத்திரி படிச்சோம்ல, அது ஞாபகம் இருக்கான்னு கேட்டேன்.
எல்லாமேலாம் ஞாபகம் இருக்குன்னு சொல்ல முடியாது, ஏதோ குறைச்ச உண்டு.
ஆஹா.
ஆமாண்டா, ஏன் கேட்குற?
இல்ல, கேட்கணும்னு தோணுச்சு காலையில எழும்பும் போது, அதான்.
ம், கலாய்க்க தான் கேட்டிருக்காப்போ.
ஐயோ, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, நான் கலாய்க்கலாம் இல்ல.
அப்பனா என்னை பற்றி தெரிஞ்சிருக்கும் உனக்கு.
ஆ, நீங்க நல்லா படிப்பீங்கன்னு தெரியுமே.
அப்படியா?
ம், அத்தையும் மாமாவும் சொன்னாங்க.
ஓ,
அவ்வளோ நல்லா படிக்கிறீங்க, ஏன் எப்பவும் டவுட் டவுட்னு என்கிட்ட வந்துட்டே இருக்கீங்க?
நான் டவுட் டவுட்னு வர்றது உனக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கா?
ஐயோ, அப்படியெல்லாம் இல்ல.
அப்புறம்
சத்தியமா எனக்கு ஒரு கஷ்டமும் இல்ல.
அப்போ டிஸ்டர்பாக இருக்கோ?
சத்தியமா இல்ல, டிஸ்டர்பாலாம் இல்லவே இல்ல.
அப்போ ஏன்டா கேட்குற? என்ன சொன்ன?
ஒன்றும் சொல்லல.
ஏன் கேட்டேன்னு சொல்லு.
நீங்க ரொம்ப நல்லா படிப்பீங்கன்னு சொன்னாங்க. திடீர்னு டவுட் டவுட்டுன்னு கொஞ்ச நாளா ஒரே கன்ஃபியூஷன்லேயே இருக்கீங்களா? அதான்.
அட போடா, நல்லா மக்கப் பண்ணுவேன்டா நான்.
<laughs> காணா படம் அதிகமா படிப்பீங்களோ?
ம்
காணா படம் படிக்கவே கூடாது, புரிஞ்சு படிக்கிறது தான் நல்லது.
அதான்டா, நான் அப்படியே பழகிட்டேனா. அப்போல்லாம் பரவாயில்ல, கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்துச்சா, அதனால ஈஸியாக மக்கப் பண்ணிடுவேன். ஆனால் இப்போ பாரு, காலேஜ் வந்ததுன்னு தான் புரியுதே, ரொம்ப கஷ்டமாக இருக்குது மக்கப் பண்ணுறது.
<laughs>
ஆமாண்டா, முடியலை. அதனால தான் இப்போல்லாம் டவுட்டுக்கு உன்கிட்ட வந்து வந்து நின்றுக்கிட்டே இருக்கேன் அப்பப்போ.
பரவாயில்ல பரவாயில்ல, அதை விடுங்க. எதுனாலும் எப்பனாலும் நீங்க என்கிட்ட கேட்கலாம், நான் உங்களுக்கு கண்டிப்பா சொல்லி தருவேன்.
ஆ, ரொம்ப சந்தோஷம்டா. ஆ ஆமாம், நீ எப்படி இப்போ என்னை ட்ராப் பண்ணிட்டு நீ அப்படியே ஆஃபீஸ் போயிடுவியா?
ஆ ஆமா நீனா, அப்படியே உடனே போயிட மாட்டேன். நீங்க ஹால் டிக்கெட் வாங்கிட்டு உடனே வந்துருவேன்னு சொன்னீங்கல்ல, ஸோ கொஞ்ச நேரம் இருந்து நீங்க ஹால் டிக்கெட் வாங்கினதுக்கு அப்புறம் உங்களை வீட்டில் விட்டுட்டு போகலான்னு தான் என்னோட பிளானு. பார்ப்போம், அதுக்குள்ள ஆஃபீஸ்லேருந்து ஏதாவது கால் வந்துச்சுன்னா முடியாது, இல்லாட்டினா உங்களை கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறமாவே நான் ஆஃபீஸ் போவேன்.
ஓ சரி. அவ்வளோ கஷ்டம் வேண்டாம். ஒருவேளை உனக்கு ஒர்க் இருந்துச்சுன்னா நீ போகலாம். ம், எனக்கு பிரச்சனை இல்லை. நான் பஸ்ஸில் போய் பழக்கம் இருக்குல்ல. இப்போ கொஞ்ச நாளாக தான் உன் கூட காரில் வந்துட்டுருக்கேன். இல்லாட்டினா நான் பஸ்ஸில் தானே போயிட்டு வருவேன்.
ஆமா, ஆனா இல்லை பரவாயில்ல.
பரவாயில்லடே.
அனினா இருக்கட்டும், எனக்கு ப்ராப்ளம் இல்லை.
ம் சரி, இனி உன் விருப்பம்.
ம்.
இவன் என்ன திடீர்னு காலேஜ் வரேன்னு சொல்லிட்டான்? ஒருவேளை காலேஜ் உள்ள வந்ததுக்கப்புறம் நவமித்ராவை பார்த்தானா? ம் வேண்டாம். இதுக்கப்புறமும் அவன் நவமித்ராவை பார்க்க வேண்டாம். ம் எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. இவனை நம்ம போக சொல்லிடலாமா? ம் போக சொன்னா அதுக்கப்புறம் இவன் என்ன நினைப்பான்? வேண்டாம் வேண்டாம். ம் பார்த்தா பார்த்துட்டு போட்டோன்னு விடவும் முடியலை. அதுக்கப்புறம் இவனுக்கு பழைய ஞாபகம்லாம் வரும். அது எனக்கு பிடிக்காது. என்னோட ஹஸ்பண்ட் வேற ஒரு பொண்ணை நினைக்கிறது எனக்கு சுத்தமாக விருப்பமே இல்லை. அது நம்ம ஃப்ரெண்டாக இருந்தாலும் வேண்டாம். நவமித்ராவை நான் எதுவும் தப்பாக நினைக்க மாட்டேன். ரியான் ஒன் சைடாக நவமித்ராவை லவ் பண்ணியிருக்கான். ஆனால் அதனாலேயே இவனை தப்பான்லாம் நினைக்க முடியாதுல்ல. ஸோ நான் இவனையும் தப்பாக நினைக்க மாட்டேன். ஆனால் நவமித்ராவை பார்க்கும்போது பழைய ஞாபகம்லாம் வரும்போது அவனுக்கு கஷ்டமாச்சுன்னா எனக்கும் அது கஷ்டம்தான். அப்போனா ரியானை போக சொல்கிறது தான் பெட்டர். ரியான் ஏன்னு கண்டிப்பாக கேட்பான். அவன்கிட்ட நம்ம எதுவும் காமிச்சிக்க வேண்டாம். எப்படியாவது திட்டியாவது அனுப்பி விட்டுறலாம். ஹால் டிக்கெட் வாங்கிட்டு வர்றதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். நமக்கு தான் பெஸ்ட் ரூட் நல்லாவே தெரியுமே. இல்லாட்டின்னா ஆட்டோ காரு எதனா புக் பண்ணி கூட நம்ம வீட்டுக்கு போய்க்கலாம். இவனை காலேஜில் இருக்க வைக்கிறது சேஃப் இல்லை. ஒருவேளை அவன் கார்லேயே இருக்கான்னு சொன்னாலுமே காரில் இருக்கிறதும் வேண்டாம். எப்படி இருந்தாலும் ஹால் டிக்கெட்லாம் வாங்கிட்டு நவமித்ராவையும் பார்த்துட்டு வர மாதிரி தான் இருக்கும்.
அப்போது கரெக்டாக நானும் நவமித்ராவும் நடந்து வரும்போது இவன் பார்த்துட்டானா? ம், எனக்கு சுத்தமாக விருப்பம் இல்லை. உங்கள் ரெண்டு பேரையும் நான் தப்பாக நினைக்கல. நீங்கள் ரெண்டு பேர் பார்த்துக்க வேணாம், அவ்வளோதான். என்ன இருந்தாலும் இவன் என்னோட ஹஸ்பண்ட்ல, ரியான் என்னோட ஹஸ்பண்ட்ல. நிஜமாவே ரியான் கிடைக்கிறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
என்ன அனினா?
ஐயோ, சத்தமாக பேசிட்டனோ? அடி பாவி கிறுக்கி அனினா.
அனினா ஏதாச்சும் சொன்னீங்களா?
ஆ, எதுவும் கேட்கலன்னு நினைக்கிறேன். ஏதாவது சொன்னீங்களான்னு கேட்குறான். அப்பாடி, இப்போதான் உயிரே வந்த மாதிரி இருக்கு.
அனினா
ஆ ஆ சொல்கிறா.
ஏதாவது சொன்னீங்களான்னு கேட்டேன்.
இல்லை இல்லைடா, நான் ஒன்றும் சொல்லலை.
ம்,
ஆ ரியான், நீனு என்னை ட்ராப் பண்ணிட்டு போனால் போதும்.
என்னதான் சொல்றீங்க? அடுத்தடுத்து எதனா ஒன்று கன்ஃபியூஷன் ஆயிட்டே இருக்கீங்க.
வேண்டாம், நீ போ, நான் வந்துடுவேன்.
ஏன்பா?
வேணாண்டா, நீ போ. உனக்கு ஆஃபீஸில் நிறைய வேலை இருக்கும்ல. நேற்று கூட ஏதோ காப்பிலாம் போட்டுட்டு இருந்தியே.
<laughs> காப்பி இல்ல, பாயிண்ட்ஸ் ரெஃபர் பண்ணிட்டு இருந்தேன்.
ஆ என்னமோ, அதெல்லாம் வேற நீ நின்று எக்ஸிக்யூட் பண்ணணும். அதனால நான் சீக்கிரம் வாங்கிட்டு போயிடுவேன். நீ போயிடு ஆஃபீஸ்க்கே.
<laughs> சரி வாங்க ஃபர்ஸ்ட்.
ம் டேய், நீ ஃப்ரண்ட்ல பார்த்து ஓட்டு.
சரி சரி.
என்னை உனைக்குள்ள தொலைத்தேன் ஏனோ தெரியல, உன்னை கண்ட நொடி ஏனோ இன்னும் நகரலா.
சூப்பர் மார்க்கெட் வந்து அமைதியா இருங்க.
நான் அமைதியா இருக்கணும்னா நீ என்னை பார்க்காம இருந்தாலே போதும்.
ம் ஏன் நான் பார்க்க கூடாதா உங்களை?
நீ பார்க்க கூடாதுன்னுலாம் இல்ல, நீ என்னை பார்க்கும் போது சும்மா பிளட் பம்பிங்லாம் ஹை லெவல்ல போயிட்டு இருக்கா, என்னால கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அதான் பிளைன் கிஸ் அனுப்பி விட்டேன்.
ஓ,
நிஜமாடி.
என்கிட்ட அடி வாங்க போறீங்க.
ஆ, எங்க அடிக்க போற?
ம்
என்னடி சொல்லும்?
வந்ததுலேருந்து எக்ஸாம் எழுதுறத பற்றி கேட்டுட்டே இருக்கேன், ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை. நீங்களும் பார்த்து என்னையும் பார்க்க வச்சுட்டே இருக்கீங்க.
அதுக்கு பேரு சைட் அடிக்கிறதுடி.
ம் என்னமோ.
மாமா தான் இல்லல்ல, அதான் கொஞ்ச நேரம் சைட் அடிச்சேன்.
ம் அடிப்பீங்க அடிப்பீங்க. டெலிவரி இருக்கு அஞ்சு மணிக்கு, தெரியும்ல?
ஆமா, காலையிலேயே மாமா சொல்லிட்டாங்களே. நான் கூட மாமா கிட்ட சொன்னேன், எக்ஸாம் முடிச்சுட்டு வந்துட்டு பண்ணலாம் மாமான்னு.
ம் அதனால சீக்கிரம் ரெடி ஆகுங்க.
அதுக்கெல்லாம் இன்னும் நிறைய நேரம் இருக்குடி. இப்பதானே மணி மூணு ஆகுது.
ரெண்டு மணி நேரம் கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள ஓடி போயிடும்.
அப்படியா?
ம் ம் அப்புறம் இன்னொன்று கேட்கணும்னு இருந்தேன். எக்ஸாம் எழுத போகும்போது இந்த ஷர்ட் போட்டுருல, இப்போ எப்படி இந்த ஷர்ட் போட்டுட்டு வந்தீங்க?
அதுவா, வீட்டில் போயிட்டு சேஞ்ச் பண்ணிட்டு வந்தேன்.
வீட்டுக்கு போனீங்களா?
ஆமாண்டி.
ஏன் வீட்டுக்கு போனீங்க?
அது ஏதோ ரொம்ப ஃபார்ம்லாம் போட்ட மாதிரி இருக்குடி. ஃபார்ம்லாம் போட்டால் எனக்கு செட் ஆகாது.
இது மாதிரி கெத்தா போட்டாதான் எனக்கு பிடிக்கும்.
ம்
ஆமா,
சும்மா சொல்லக்கூடாது, ரொம்பவே அழகாக இருக்கீங்க இந்த ஷர்ட்டில்.
என்னோட செலெக்ஷன்ல எனக்கு எப்பயுமே நல்லாவே இருக்கும்.
ம்
ஆமாண்டி.
அப்போனா என்னோட செலெக்ஷன் நல்லா இருக்காதா?
ஏய், நான் எங்க அப்படி சொன்னேன்? என்னோட செலெக்ஷன் நல்லா இருக்கும்னு சொன்னேன். உன் செலெக்ஷன் நல்லா இருக்காதுன்னு நான் சொல்லவே இல்லையே.
ம் அதனால தப்பிச்சிங்க.
பாரா.
ஆமாம்.
சரிங்க மேடம்.
இப்போ சொல்லுங்க, எக்ஸாம் எப்படி எழுதுனீங்க?
ஏய், அதான் நான் வந்தோடனே மீனா கிட்ட கூட சொல்லிட்டு இருந்தேனே, நல்லா தான் எழுதுனானு.
என்ன பார்த்து நீங்கள் சொல்லவே இல்லை.
<laughs> சரி, இப்போ ஒன்று பார்த்து சொல்றேன். ரொம்பவே நல்லா எழுதியிருக்கேன், போதுமா?
கெமிஸ்ட்ரி நல்லா வந்துச்சா?
ம், ரொம்ப நல்லா வந்துச்சு.
அப்புறம் நேற்று உள்ளதெல்லாம் எழுதி வச்சிங்களா?
அது ஒன்று தாண்டி குறை. சிரிக்கவா செய்யற நீ?
ம் இப்போ ஏன் இவ்வளோ கிட்ட வந்து நிற்கிறீங்க?
பின்ன என்னைய பார்த்து சிரிக்கிற நீ?
ம் நான் சும்மா சிரித்தேன். ம் அப்பா வந்துட்டு வாங்க, நீங்கள் கொஞ்சம் போங்க.
ஏய், என்னடி?
ம் நான் போகிறேன்.
ஏய், போத நில்லு. இப்போ எதுக்கு பயந்துட்டு இருக்க?
இது சூப்பர் மார்க்கெட்டு, நம்ம வீடு இல்லை.
ஆமா, வீட்டில் மட்டும் நீ ரொம்ப தைரியமா இருந்துருவ பாத்தியா?
ஏன்?
பின்ன இது சூப்பர் மார்க்கெட்டாமா, நம்ம வீடு இல்லையாமா? ஏதோ வீட்டில் ரொம்ப தைரியமா இருக்கிற மாதிரியே சீன் போட வேண்டியது.
ம் அங்கேயும் பயமாக தான் இருக்கும்.
அப்புறம் பேசுற.
ம் சரி, இப்போ நான் என்ன பண்ணணும்?
நீ ஒன்றும் பண்ண வேண்டாம். சாப்பிட்டியா?
ம் நீங்கள்?
ம், வீட்டுக்கு போனல, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண, அப்போ சாப்பிட்டு தான் வந்தனே.
ம்
சரிடி, ஏதாவது வேலை இருக்கா?
ம்
என்ன வேலை?
மீனா கிட்ட தான் அப்பா சொல்லிட்டு போனாங்க, அவகிட்ட தான் போய் கேட்கணும்.
சரி வா போய் கேட்கலாம்.
போகலாம், ஆனால் அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
ஏண்டி, என்ன சொல்ல இருக்கு?
அது
ஆ சொல்லு. ஏய், அவன் வந்து டிஸ்டர்ப் பண்றானா என்ன?
எவன்?
உன் ஃப்ரெண்டோட அண்ணன்.
ம் இல்லை இல்லை,
பொய் சொல்லாதடி.
நிஜமா இல்லை.
பின்ன வேற என்ன?
அது
அதுன்றதுக்கு அப்புறம் எதனா பேசுறியா? ஒழுங்கா சொல்லு.
உங்களை எக்ஸாம் ஹாலில் ஸ்டாப் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தேன்ல,
ஆமா.
அப்போ எனக்கு அங்கே ஒருத்தங்க ப்ரப்போஸ் பண்ணாங்க.
எவன்?
தெரியலையே, நான் இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன்.
என்னன்னு சொல்லி பண்ணான்?
டெய்லி நீங்கள் கூட்டிகிட்டு வரீங்கல்ல, அவங்க உங்கள் அண்ணனான்னு கேட்டாங்க.
என்ன?
நிஜமா அவங்க அப்படி தான் கேட்டாங்க.
மேல சொல்லு. அதுக்கு நீ என்ன சொன்ன?
இல்லை, என் அத்தை பையன்னு சொன்னேன்.
ஏன் அத்தை பையன் மட்டும்தானா?
ஆமா
ம்,
ஆமா,
ஆமா, அடுத்து சொல்லு.
அத்தை பையன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் நீங்கள் கட்டிக்க போகிறவங்களான்னு கேட்டாங்க. இல்லைன்னு சொன்னேன்.
இல்லைன்னு சொன்னியா?
ஆமா.
அப்படின்னா நீ என்ன கட்டிக்க மாட்டியா?
அது இன்னும் தெரியாதுல்ல.
தெரியாதா? ஏய், உன் மனசுல கொஞ்சம் கூட நான் வரலையாடி இன்னும்? ஹக் பண்ணும் போது கிஸ் பண்ணும் போதெல்லாம் அமைதியா இருக்கேடி.
அதுக்கு
அதுக்கு ஒன்னும் சொல்ல இல்ல, நீ சொல்லு.
அப்போ அப்போ அவங்க என்கிட்ட என்ன பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க.
ம், நீ என்ன சொன்ன?
நான் என்ன சொன்னேன்? நான் ஒண்ணுமே சொல்லல.
ஒண்ணுமே சொல்லல?
ம்.
ஏன் ஒன்னும் சொல்லாம வந்த? உன் மனசுல என்ன தோணுதோ அதை மட்டுமா சொல்லிருக்கலாம்ல.
அதுக்கு என் மனசுல ஒண்ணுமே தோணலையே.
கவி, விளையாடிட்டு இருக்கியா?
நான் எதுக்கு விளையாடணும்?
பொய் சொல்லாதடி.
ம், நான் பொய்லாம் சொல்லவே மாட்டேனே.
கவி.
என்ன?
கள்ளி சிரிக்கிறா பாரேன். அப்பனா நீ இவ்வளவு நேரம் பொய் சொன்னியாடி?
ஆமா, பொய் தான் சொன்னேன்.
ஏன்டி பொய் சொன்ன?
பின்ன நீங்க தான் நேத்து என்கிட்ட என்ன சொன்னீங்க? நல்லா குண்டா ஜப்பியா இருக்க பொண்ணு பார்த்து பேசி கரெக்ட் பண்ணிட்டு வரேன்னு சொன்னீங்கல்ல, அது எனக்கு பிடிக்கல, வெறுப்பாச்சு. அதனால இப்போ உங்களை வெறுப்பேத்தி பார்க்கணும்னு நினச்சேன். ம், அதான் இப்படியெல்லாம் பேசினேன்.
கள்ளி, ஒரு நிமிஷத்துல எனக்கு அப்படியே வயிறு தக்கத்தக்கான்னு எரிய ஆரம்பிச்சிருச்சு. பொய்யா சொல்ற நீ? இருட்டி உனக்கு இருக்கு.
ம், இங்கேருந்து எது வேண்டாம்.
ஓ, இங்க இருந்து வேண்டாமா? சரி, நைட்டு வீட்டுக்கு வருவேன்ல, அப்ப இருக்குடி. கள்ளி, சும்மா சும்மா சிரிச்சுக்கோடி நீ.
கொஞ்ச நேரத்தில் நல்லா டென்ஷன் ஆயிட்டீங்கல்ல?
பின்ன இல்லாத.
எனக்கும் நைட் அப்படி தானே இருந்திருக்கும்.
ஆ, அது என் பேச்ச நீ கேட்கல, அதனால.
ம், என்னால் முடியாது, நான் என்ன பண்ணுறது?
சரிடி செல்லம், வேண்டாம் விடு.
ம்.
சரி, டெலிவரிக்கானதெல்லாம் எடுத்து வச்சிட்டீங்களா?
இல்லையே, இனிதான் எடுத்து வைக்கணும்.
அடி பாவி, நின்னுட்டு என்னையே சைட் அடிச்சிட்டு இருக்க. வா, போய் எடுத்து வைக்கலாம்.
சரி வாங்க.
அழகி.